நானும் என் தங்கச்சியும் பஸ்ஸில் தான் வருவோம். என் தங்கச்சி வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஸ்கூலுக்கு முன்னாடி நாங்கள் நடந்து தான் வந்திருந்தோம். இப்போ அம்மா அப்பாலாம் விட்டுட்டு போயிடுறாங்க பஸ் ஸ்டாப்பில். நாங்கள் பஸ்ஸில் ஏறி ஜாலியாக வந்துடுறோம். அப்புறம் அம்மா அப்பாலாம் வேலைக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு இந்த பஸ்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமராலாம் இருக்குது. அதுக்கப்புறம் டிரைவர் வந்து பஸ் ஓட்டும் போது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுவாங்க. அது எங்களுக்கு எல்லாருக்குமே சேஃப்டியாக இருக்கும். எங்களுக்கும் சீட் பெல்ட்டுலாம் இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த பஸ்ஸு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக பேசிட்டு வருவோம். அதுக்கப்புறம் ரைம்ஸு பாடுவோம். அதுக்கப்புறம் வேடிக்கைலாம் பார்த்துட்டு வருவோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் பைக்கில் வந்துட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். அது எங்கள் அம்மா அப்பாலாம் வேலைக்கு போகிறதுக்காக எங்களை டக்கு டக்குன்னு ஸ்கூலுக்குலாம் விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க லேட்டாக தான் வேலைக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு வந்ததுனால நாங்களாம் சீக்கிரமாக போகிறோம். எங்கள் அப்பாவும் வேலைக்கு சீக்கிரமாக போகிறாரு. அதனால எங்கள் அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. I feel very happy about this bus. இந்த ஏரியா நான் பஸ்ஸில் வர எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது.